Sargam 5. விரதங்கள் மேற்கொள்ளுதல். மாமன்னர் தசரதர் மறுநாள் நடவிருக்கும் பட்டாபிஷேகம் சம்பந்தமாக ராமனுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி அனுப்பிவிட்டு புரோகிதர் வசிஷ்டரை அழைப்பித்து பின்வருமாறு கூறினார். தவச்செல்வரே, தாங்கள் இப்போதே சென்று இடையூறுகள் நீங்கி ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ராமனும் சீதையும் சேர்ந்து அனுஷ்டிக்க வேண்டிய விரத நியமங்களை செய்வியுங்கள். அப்படியே செய்கிறேன் என்று வேத வல்லுநர்களில் முதல்வரான பகவான் வசிஷ்டர் அரசரிடம் கூறிவிட்டு தானே ராமன் மாளிகைக்கு சென்றார். தன்னுடைய சிஷ்யன் ஒருவன் மூலமாக கூட அவர் இந்த காரியத்தை செய்வித்திருக்கலாம். ஆனால் சீதா ராமர்களை தரிசிக்கும் பாக்கியம் இன்றும் நாளையும் விட்டால் அப்புறம் 14 ஆண்டுகளுக்கு பிறகுதானே கிடைக்கும் என்பதால் தானே சென்றார் என்றபடி வேத மந்திரங்களை பிழையற கற்றுணர்ந்தவரும் மிக உறுதியாக விரதானுஷ்டானங்களை கடைபிடிப்பவருமான அவர் மந்திர நூல்களில் கூறியுள்ளபடி ராமனை உபவாசம் இருக்கச் சொல்வதற்காக அந்தணர் உபயோகித்திற்கென்றே நிர்ணயிக்கப்பட்டிருந்த ஆயத்தமாக இருந்த தேரில் ஏறி வெண்மேகக்கூட்டம் போன்று ஒளி வீசும் ராமன் திருமாளிகையை அடைந்து மூன்றாம் கட்டு வரையில் தேரிலேயே சென்றார். புரோகிதர் போன்ற சில முக்கியஸ்தர்களுக்கே உள்ள சிறப்பு சலுகை, மற்றவர்கள் மாளிகை நுழைவாயிலிலேயே தேரை நிறுத்திவிட்டு நடந்துதான் உள்ளே செல்ல வேண்டும். முனிவர் வந்து கொண்டிருப்பதை தூரத்திலிருந்தே பார்த்துவிட்ட ராமன் கலவரமடைந்து கௌரவத்திற்குரிய அவரை கௌரவிக்கும் பொருட்டு முனிவரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக பரபரப்புடன் தன் அறையிலிருந்து வெளியே வந்தார். முனிவரின் தேர் அருகே விரைவாகச் சென்று அவருக்கு கைலாகு கொடுத்து தானே அவரை தேரிலிருந்து இறக்கினார். வசிஷ்ட முனிவர் மிகவும் அடக்கமாக இருக்கும் அவரை பார்த்து வாழ்த்தி பேசி ஆசி கூறிய பின் அன்புக்குரிய அவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் முறையில் ராமா என்று அன்பொழுக விழித்து கூறினார். உன் தகப்பனார் மிகவும் திருப்தியுடன் இருக்கிறார். இளவரசு பட்டத்தை அடையப் போகிறாய். சீதையும் நீயும் இப்போது முதல் உபவாசத்தில் இருக்க வேண்டும். நகுஷ மன்னன் மிக்க அன்புடன் யயாதிக்கு பட்டம் சூட்டியதைப் போல மன்னர் தசரதர் நாளை காலையில் யுவராஜராக உனக்கு பட்டம் சூட்டுவார். இவ்வாறு சொல்லிவிட்டு விரத அனுஷ்டானங்களை முறைப்படி செய்பவரும் புனிதருமான வசிஷ்டர் சீதைக்கும் ராமனுக்கும் உரிய மந்திரங்களை கூறி உபவாச தீட்சை அளித்தார். பின்னர் மன்னரின் ஆச்சாரியராகிய அவர் முறைப்படி ராமனால் மரியாதை செய்யப்பட்டார். அவர் காக்குத்தனை அங்கிருந்து செல்வதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு ராமனின் மாளிகையிலிருந்து வெளியே சென்றார். அன்போடு உரையாடும் நண்பர்களுடன் அருகே சிறிது நேரம் அமர்ந்திருந்து பின் அவர்களுக்கு அனுமதி அளித்துவிட்டு தன் அறைக்குள் சென்றார் ராமன். அப்போது மலர்ந்த தாமரைகளை உடைய தடாகத்தில் இரைச்சலிட்டு கொண்டு சுற்றி வரும் பறவை கூட்டங்களைப் போல மனக்களிப்புடன் உரக்க பேசி மகிழும் ஆண் பெண்களால் ராம பவனம் நிறைந்ததாயிற்று. அரச மாளிகைகளுள் சிறந்ததான ராமனுடைய மாளிகையிலிருந்து வெளியே வந்த வசிஷ்டர் சாலைகளில் கூட்டம் கூட்டமாக மக்கள் நிற்பதை கண்டார். முடிசூட்டு விழாவை காண வந்த மக்கள் அயோத்தியின் ராஜ பாட்டைகளில் எல்லா இடங்களிலும் கூட்டம் கூட்டமாக நின்று அடைத்து கொண்டிருந்தார்கள். ராஜபாட்டையில் ஜனக்கூட்டங்களாகிற அலைகள் பரஸ்பரம் மோதிக்கொண்டதால் ஏற்பட்ட ஆனந்த கோலாகல பேரோசை பெருங்கடலில் எழுப்பும் சப்தம் போல கேட்டது. அந்த வேளையில் நகரத்தின் எல்லா வீதிகளிலும் நீர் தெளிக்கப்பட்டும் தோரணங்கள் கட்டப்பட்டும் வீடுகளின் உச்சியில் கொடிகள் கட்டப்பட்டதாகவும் அயோத்தி மாநகர் விளங்கிற்று. பெண்கள், குழந்தைகள் உள்பட அயோத்தி வாசிகள் எல்லோரும் ராம பட்டாபிஷேகத்தை காணும் மகத்தான ஆவலுடன் எப்போது சூரியன் உதிப்பான் என்று துடிப்புடன் காத்து கொண்டிருந்தனர். மக்களின் ஆனந்தத்தை பெருக்குவதும் அவர்கள் வாழ்வில் விலை மதிக்க முடியாத அற்புத அணிகலன் போன்றதுமான அயோத்தி நகரத்தின் தனிச்சிறப்புடைய கோலாகல வைபவத்தை காண ஜனங்கள் தவியாய் தவித்துக் கொண்டிருந்தார்கள். இவ்விதம் மக்கள் கூட்டங்களால் நிரம்பி வழிந்த அரச பாட்டையை அடைந்த புரோகிதர் ஜனக்கூட்டத்தை மெல்ல மெல்ல ஒதுக்கிக் கொண்டு அரசருடைய அரண்மனையை அடைந்தார். வெண்மேக சிகரம் போல் விளங்கிய அரண்மனை உப்பரிகைக்கு சென்று இந்திரனை காண வந்த பிருகஸ்பதி போல மன்னருடன் இணைந்து அவர் விளங்கினார். வந்து கொண்டிருந்த அவரை பார்த்ததும் சிம்மாசனத்திலிருந்து எழுந்து வந்த மன்னர் தசரதன், தாங்கள் சென்ற காரியம் நிறைவேறியதா என்று கேட்டவுடன் அது செய்து முடிக்கப்பட்டது என்று அவர் கூறினார். அவருடன் கூட அவருக்கு சமமான ஆசனங்களில் அமர்ந்திருந்த சபையோர்கள் புரோகிதருக்கு மரியாதை காட்டும் முறையில் ஆசனங்களிலிருந்து எழுந்து நின்றார்கள். ஆச்சாரியரிடம் விடை பெற்றுக் கொண்டு சபையோர்களை போகச் சொல்லிவிட்டு தன் குகைக்குள் கம்பீரமாக நுழையும் சிங்கத்தைப் போல மன்னர் தன் அந்தப்புரத்திற்குள் நுழைந்தார். தாரகை கூட்டங்கள் புடைசூழ விளங்கும் சந்திரன் ஆகாயத்தை ஒளிர்விப்பது போல சிறந்த ஆடை அணிகள் அணிந்த பெண்மணிகள் கூட்டத்தால் பிரகாசிக்கும் மகேந்திரனுடைய இருப்பிடத்தை போன்ற அந்த மாளிகையை கண்கவரும் வண்ணம் பிரகாசிக்கச் செய்து கொண்டு நாடாளும் மன்னர் உள்ளே சென்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 5வது சர்க்கம் முற்றிற்று.